அப்பா டென்ஷனா இருக்காரு, அவர் கார் டிரைவ் பண்ண வேண்டான்னு தான் ஒன்ன கூட அமிச்சேன். ஆனா நீ கார் ரிப்பேர் ஆயிடுச்சு, அப்பா ஆட்டோல போயிட்டாருன்னு சொல்லிட்டு வந்து நிக்கிற. நீ எதுக்குமே பிரயோஜனம் இல்லடா.
அப்பா அவ்வளவு தூரம் சொன்னதுக்கு அப்புறமும் நான் முடியாதுன்னு சொல்லியிருந்தா நீ அப்பா பேச்ச கேட்க மாட்டியான்னு திட்டிருப்ப. இப்ப என்னடானா இப்படி திட்டுற? வர வர நீ எதுக்காக திட்டுறங்கிறதே எனக்கு தெரிய மாட்டேங்குது.
நல்லா இருக்குடா. பண்ற தப்பெல்லாம் நீ பண்ணிட்டு இப்போ என்ன குத்தம் சொல்றியா? டேய், நீ இந்த வீட்டோட மூத்த பையன், அந்த பொறுப்போட என்னைக்காவது ஒரு நாள் நடந்துகிட்டு இருக்கியா?
நேத்து நைட் நீ எழுப்புனதும் நான் சரின்னு சொல்லிட்டு பொறுப்பா போனேன் பாரு, அதுக்கு நீ இப்படித்தான் பேசுவமா?
டேய்,
என்னம்மா அனு, ஏதோ யோசனையில் இருக்க?
ஒன்னும் இல்ல அண்ணே, நீங்க உட்காருங்க.
உட்காரத்துக்குலாம் டைமே இல்லை, ஆஃபீஸில் எக்கச்சக்க வேலை. ராஜாராம் ரெடி ஆயிட்டானா?
என்னன்னு கேக்குறீங்க?
ராஜாராம ரெடியான்னு கேட்டேன்.
அவர்தான் அப்பவே ஃபேக்டரிக்கு போயிட்டாரு. ஃபேக்டரியில யாரோ ராஜேந்திரனுக்கு உடம்பு சரியில்லை, மயங்கி விழுந்துட்டாருன்னு நைட் ஃபோன் வந்துச்சு. அவர் நைட்டோட நைட்டா கிளம்பி போயிட்டாரு.
அப்படியா?
என்ன உங்களுக்கு இது சம்மந்தமா எதுவும் தெரியாதா?
அது இது நேற்று ஆஃபீஸ் விட்டு வந்த உடனே பயங்கர தலைவலிமா, அதுக்கு மாத்திரை போட்டேன். அதோட சைடு எஃபெக்ட்டும் என்னவோ தெரியல, நல்ல தூக்கம் வந்துடுச்சு. சரி திடீர்னு மொபைல் அடித்து டிஸ்டர்ப் பண்ண போகுதுன்னு அதையும் ஆஃப் பண்ணி வச்சிட்டேன். அதனால தான் எனக்கு எதுவுமே தெரியல.
ஓ, அதானே பார்த்தேன். உங்களுக்கு எதுவும் தெரியலன்னு சொல்லும்போது ஒரு நிமிஷம் வெல வெளுத்து போயிட்டேன்.
அது ரொம்ப நாளாகவே நம்ம ஃபேக்ட்ரி சூப்பர்வைசர் ராஜேந்திரனுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்தது. ஆக்சுவலாக ட்ரீட்மெண்ட் கூட எடுத்துகிட்டு இருக்காரு. நேற்று என்ன ஆச்சுன்னு தெரியல, ஏன் மயக்கம் போட்டு வந்தாருன்னு புரியலையே.
Good morning Sundaram sir.
Good morning Kamesh. நல்ல வேளை நம்ம பேசுறது எதுவும் இவன் காதில் விழலை.
சுந்தரம் சார், நீங்க பேசுனதெல்லாம் என் காதுல விழுந்தது. சார், யாரும் மயங்கி விழுந்துட்டாங்கன்னு சொன்னீங்களே, யார் அது?
அவரெல்லாம் உனக்கு தெரியாதுப்பா. நம்ம ஃபேக்ட்ரி சூப்பர்வைசர் ராஜேந்திரன் ஒருத்தர்.
ராஜேந்திரன் சார் தானே? எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். அவர் எப்ப மயங்கி விழுந்தாரு?
அது இது எப்பமா அது?
நைட்டு 12 மணிக்கு.
நைட்டா?
டேய் ஆமாண்டா, நைட்டு 12 மணிக்கு ஃபோன் வந்துச்சு. மாமா உடனே கிளம்பி போயிட்டாரு.
அக்கா, என்னக்கா கதை விடுற?
ஆஹா, இந்த லூசு பையன் இப்போ என்ன குட்டையை குழப்ப போறான்னு தெரியலையே.
டேய், நான் ஒன்னும் கதை விடல, உண்மையை தான் சொல்றேன்.
அக்கா, இப்பதான் அந்த ஃபேக்டரி சூப்பர்வைசர் ராஜேந்திரனை நம்ம தெருமுனையில பார்த்தேன்.
அவங்க சொந்தக்காரங்க வீட்டில் இன்னைக்கு கணபதி ஹோமமா, அதுக்கு வந்துட்டு இப்பதான் பைக்கில் கிளம்பி போறாரு. போற வழியில என்ன கூட பார்த்து பேசிட்டு தான் போனாரு. அவர் போய் நேற்று ராத்திரி மயக்கம் போட்டு விழுந்துட்டாருன்னா எப்படிக்கா நம்புறது?
நீ எந்த ராஜேந்திரன் சொல்ற? ஃபேக்டரி சூப்பர்வைசர் ராஜேந்திரனியா?
அவர் தான் சார்.
டே, சிவப்பா உயரமா பெருசா மீச வச்சுட்டு பாரு, அவரையா?
அவர் இல்லை சார், இவர் வந்து கருப்பா குள்ளமா கட்டையா மீசியே இல்லாம இருப்பாரே அந்த ராஜேந்திரன். அவர் தானே ஃபேக்டரி சூப்பர்வைசர் ராஜேந்திரன், அவர் தான்க்கா.
நீ நீ வேற யாரையோ பார்த்து சொல்றேன்னு நினைக்கிறேன். அவரு ஃபேக்டரி சூப்பர்வைசர் ராஜேந்திரன் இல்லை. அனு, இவன் இவனும் குழம்பி போய் நம்மளையும் குழப்புறான்னு நினைக்கிறேன்.
ஓ,
அக்கா எனக்கு தெரியாதாக்கா, நான் பார்த்தது ஃபேக்டரி சூப்பர்வைசர் ராஜேந்திரன் தான்.
விட மாட்டேங்கிறானே. ஐயோ,
லூசு மாதிரி ஏதாவது பேசாதடா.
சரியா சொன்னேன். நான் கிளம்புறேன் அனு.
சரி, அப்ப காஃபி வேண்டாமா?
வேணாம், அந்த காஃபியும் இவனுக்கே கொடு. அப்போ லூசுடைய மூளை சுறுசுறுப்பாக பார்க்குறேன். வரேன் வரேன்டா. டேய்,
அக்கா, Sundaram sir, Sundaram sir, Sundaram sir, sir ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சார்.
ஐயோ மறுபடியும் வரானே. ஐயோ என்னடா,
ராஜேந்திரன்கிறவர் கருப்பா குள்ளமா மீசி இல்லாம இருப்பாரே, அவர் தானே
அவர் இல்லடா.
சார்? அவர் தான் சார், எனக்கு கன்ஃபார்மாக தெரியும்.
டவுட்டே இல்லைல்ல உனக்கு?
எனக்கு டவுட்டே இல்லை, நீங்கள் யோசிச்சு பாருங்க.
நான் யோசிச்சு பார்க்கணுமா?
ஆ ஆ
அவ்வளோதானே. இதோ இப்போவே.
யாருக்கு சார்? ராஜேந்திரன் சாருக்கு ஃபோன் பண்ணுறீங்களா?
உன் மாமா ராஜாராமுக்கு.
ஆ சார், அவருக்கு எதுக்கு சார் இப்போ ஃபோன் பண்ணிட்டு இருக்கீங்க? ஃபோனை வைங்க சார்.
இல்லைடா, காலையிலேருந்து நீ என்னை கேள்வி மேலே கேள்வி கேட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க. உன் கேள்விக்கெல்லாம் என்னால் பொறுமையாக பதில் சொல்ல முடியாது. உன் கேள்விக்கெல்லாம் பொறுமையாக பதில் சொல்லக்கூடிய ஒரே ஆள் உன் மாமா ராஜாராம் தான்.
ஆ ஆ சார், அதெல்லாம் எதுக்கு உங்களுக்கு?
இதை நீயே அவங்ககிட்ட பேசு.
ஆஃபீஸ்க்கு டைம் ஆச்சு, மாமா வெயிட் பண்ணிட்டு நீங்கள் போங்க.
ஆ வரட்டா?
ஆ.
சரி பல்லவி, நான் கிளம்புறேன்.
என்னது கிளம்புறீங்களா? என்னங்க இன்னைக்கு கூட போகணுமா நீங்க? என்ன சொல்றீங்க நீங்க?
மாப்பிள்ளை ஏன் போக வேணான்னு சொல்றேம்மா? அவர் போகட்டும், அவருக்கு நிறைய வேலை இருக்கு.
இருக்கட்டும்பா, எல்லாத்தையும் தள்ளி வைக்கட்டும்.
என்னம்மா சொல்ற?
பின்ன என்னப்பா, பிரியா இப்படி இருக்காளேன்னு நான் கிடந்து தவச்சிட்டு இருக்கேன், இப்ப போய் கிளம்பி போறேன்றாரு.
நான் உங்களை தப்பு சொல்லுங்க, என் தவிப்பையும் வேதனையும் புரிஞ்சுக்கோங்கன்னு தான் சொல்றேன். பிரியா இன்னும் கண்ணு முழிக்கவே இல்லை. அவ கண்ணு முழிக்க வேண்டாமா? நீங்க அவளை பார்க்க வேண்டாமா?
இல்லை பல்லவி, நான்
இல்லைங்க, பிரியா கண்ணு முழிக்கிறப்போ நாம எல்லாரும் அவ பக்கத்துல இருக்கணும். டாக்டர் சொன்ன மாதிரி உனக்கு நாங்க இருக்கோம் செல்லோன்னு அவளுக்கு நம்பிக்கை கொடுக்கணும். தயவு செஞ்சு இதை தட்டி கழிச்சிட்டு கிளம்பணும்னு மட்டும் நினைக்காதீங்க.
பல்லவி, மாப்பிள்ள, பிரியா கண் முழிச்சிட்டா. வாமா, பிரியா கண் முழிச்சிட்டா, வாங்க சீக்கிரம் வாங்க.
பிரியா, என்ன பிரியா, எதுக்கு அழற? சரி சரி சரி, எங்களெல்லாம் விட்டுட்டு போறதுக்கு உனக்கு எப்படி மனசு வந்தது? ஆ, இனிமே இந்த மாதிரிலாம் செய்வியா? டேடி கிட்ட போ.
இனிமே இந்த மாதிரி முட்டாள்தனமான காரியத்தெல்லாம் செய்யக்கூடாது, சரியா?
Sorry daddy.
Okay, எல்லாம் சரியாயிடும். ம்,
ஏண்டி இப்படி பண்ண? உனக்கு நாங்க என்ன குறை வச்சோம் சொல்லு? நான் இருக்கேன், அப்பா இருக்காரு, தாத்தா பாட்டி அண்ணா எல்லாரும் உனக்காக தானே இருக்கோம். ஆனா நீ நாங்க யாருமே இல்லைன்னு நினைச்சு இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டல. உங்க அப்பா உன் மேல உயிரையே வச்சிருக்காருடி. ஆனா நீ என்ன பண்ண? அந்த உயிரையே விட துணிஞ்சிட்டியே. ஆனா அவருக்கு உன்னை விட்டா வேற யாருடி இருக்கா? பிரியா, நீ அவருக்கு ஒரே பொண்ணுடி, ஒரே பொண்ணு. உன்னை சுத்தி தாண்டி அவரோட சந்தோஷம், நிம்மதி, கனவு, வாழ்க்கை எல்லாமே இருக்கு. உனக்கு ஒரு நல்ல லைஃப் அமைச்சு கொடுக்காம அவர் வேற யாருக்குடி செய்ய போறாரு? என்னங்க, நீங்க கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க.
ஆமாம் பிரியா, உன் மனசை காயப்படுத்தினதுக்காக I'm very sorry. இனிமே உனக்கு நான் எந்த விதமான ஏமாற்றத்தையும் கொடுக்க மாட்டேன். சாரி.
ஆமா பிரியா, நீ ஆசைப்பட்ட மாதிரியே உனக்கு ஏரோநாட்டிக் இன்ஜினியரிங் கோர்ஸ்க்கு சீட் கண்டிப்பா வாங்கி கொடுத்துருவாரு. என்னங்க, கரெக்ட் தானே? என்னங்க?
ஆ,
பெங்களூர்லேயும் அசோகா இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது, அங்கேயும் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் கோர்ஸ் இருக்குது. பேசாமல் பிரியாவை நம்ம அங்கே சேர்த்துடலாமே. அதில் ரெண்டு அட்வான்டேஜ் இருக்குது ராஜாமா. ஒன்று, பாவம் பிரியா, அவள் ஆசைப்பட்ட கோர்ஸ் படித்த மாதிரி ஆச்சு. இன்னொன்று, ரெண்டு குழந்தைங்களும் ஒரே காலேஜில் படிக்கிற சங்கடமும் கிடையாது. ஒன்று சென்னை, ஒன்று பெங்களூர். என்ன சொல்கிற?
வாங்கி தரேன் பிரியா.
கவலைப்படாத பிரியா, உங்க அப்பா எப்படியும் சீட் வாங்கி கொடுத்துருவாரு. இனிமே லைஃப்ல எதுக்காகவும் நீ அழக்கூடாது, என்ன?
ஓகே பிரியா, நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோ. பாய்.
ம், நான் பாத்துக்கிறேம்மா, நீ போ.
அம்மா, நீ இவளை பாத்துக்க, நான் வரேன்.
பிரியா கண்ணு, லைஃப்ல பிரச்சனைகள்லாம் ஃபேஸ் பண்ண கத்துக்கணுமா?
என்னங்க,
பிரியா.
அவளை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன். நீங்க சும்மா உங்க மனசு போட்டு குழப்பிட்டு இருக்காதீங்க. உங்களுக்கு நிறைய வேலை இருக்கும், நீங்க கிளம்புங்க.
சரி பல்லவி.
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், அத இப்பவே உங்ககிட்ட சொல்லிடுறது நல்லதுன்னு நினைக்கிறேன்.
என்ன பல்லவி?
நம்ம கார்த்திகை பாருங்களேன், வீட்டுல இவ்ளோ பிரச்சனைங்க நடந்துட்டு இருக்கு. அவன் என்னடானா நைட்டு ஃபுல்லா இங்க வீட்டுக்கே வரல. அவன் இருந்திருந்தான்னா இவ்ளோ டென்ஷன் இருந்திருக்காதுல்ல.
பல்லவி, கார்த்திக் வந்து
தெரியுங்க, அவன் சோசியல் சர்வீஸ் பண்றான், எல்லாரோடைய லைஃபையும் மாத்தி காமிக்கிறான், இல்லைன்னு சொல்லல. எல்லாத்துக்கும் ஒரு டைம் லிமிட் இருக்குங்க. தயவு செஞ்சு நீங்களாவது அவனுக்கு எடுத்து சொல்லுங்க.
சரி, நான் உங்ககிட்ட பேசுறேன், நீ பிரியா பாத்துக்க, வரேன்.
ஆ, வாட்சிங்க.
அது நீ அர்ஜென்ட்டாக கூப்பிட்டல, அதான் ஆஃபீஸில் மறந்துட்டேன்னு நினைக்கிறேன். அங்கே இருக்கும், பார்க்குறேன், வரேன்.
அக்கா.
என்னடா காஃபி வேணுமா?
இல்லக்கா, அதை விட முக்கியமான விஷயம். நீ என்னடானா காஃபி வேணுமான்னு கேட்குற.
சரி, அப்ப காஃபி வேண்டாமா?
அது அப்புறமா கூட.
அப்படி என்ன முக்கியமான விஷயம்?
எல்லாம் அந்த சுந்தரம் சாரை பத்தி தான்க்கா.
என்னடா சொல்ற? அவரை பத்தி என்ன இப்போ?
அவர் என்னமோ சரியில்லைக்கா.
பாரு, மறுபடியும் ஆரம்பிச்சிட்டியா? உன்கிட்ட எத்தனை தடவை சொல்றது, அடுத்தவங்களை பத்தி எப்பவும் தப்பா பேசாதேன்னு.
அக்கா, தப்பானவங்களை பத்தி சரியா பேசினா நான் தப்பானவன் ஆயிட மாட்டேனாக்கா?
டேய், உன்கிட்ட பேசி எந்த பிரயோஜனமும் இல்ல, நான் கிளம்புறேன்.
அக்கா ஒரு நிமிஷம்.
என்னடா?
உன் லைஃப்பை நீ தான் காப்பாத்திக்கணும். அதுக்காக தானேக்கா நான் பாடுபடுறேன். சுந்தரன் சார் இன்னைக்கு காத்தாலும் உங்ககிட்ட சொன்னதெல்லாமே வடிகட்டினா போய். எனக்கு ஃபேக்டரி மேனேஜர் ராஜேந்திரன் நல்லாவே தெரியும்க்கா. அவர் ரொம்ப நல்லாவே இருக்காரு. இன்னும் 100 வருஷத்துக்கு சுகமா திடகாத்திரமா நல்லாவே இருப்பார். சுந்தரம் சார் என்னடான்னா அவர் நேற்று ராத்திரி மயங்கி விழுந்துட்டாருன்னு பொய் சொல்லிக்கிட்டு இருக்காரு. நீயும் அதை ஆமான்னு தலையாட்டிக்கிட்டு இருக்க.
ஏய், என்னடா மேல மேல பேசிட்டே இருக்க? இந்த விஷயம் சுந்தரம் அண்ணா சொல்லி எனக்கு தெரியாது, மாமா தான் என்கிட்ட சொன்னாரு. இன்ஃபேக்ட் மாமாக்கே யாரோ ஃபோன் பண்ணி சொல்லி தான் அவருக்கே இந்த விஷயம் தெரியும்.
அக்கா, உனக்கு சொன்னா புரியாது. ஆனா உன்னை சுத்தி ஏதோ செட்டப் நடந்துட்டு இருக்குக்கா.
டேய், யோசிச்சு தானடா பேசுற? சுந்தரம் அண்ணன் உன் மாமாக்கு எத்தனை வருஷமா ஃப்ரெண்டுன்னு உனக்கு தெரியுமா? ஏதோ செட்டப் டிராமானெல்லாம் சொல்லிட்டு இருக்க, அவர் எதுக்கு இந்த மாதிரி எல்லாம் செய்யணும்?
மாமாக்காக தான்.
ஏய், என்னடா சொல்ற?
கொஞ்சம் நிதானமா யோசிச்சு பாரு அக்கா. இந்த உலகத்துல மாமா மாதிரி வேற பிசினஸ்மேன் கிடையவே கிடையாதா? அவங்கெல்லாம் என்ன 3 நாள் வீட்டில் தங்கிட்டு 4 நாள் ஆஃபீஸ்லேயேவா தங்குறாங்க? அந்த காலத்துல விக்ரமாதித்யன் நாடு 6 மாசம் காடு 6 மாசம்னு இருந்தாராமே, அந்த மாதிரி இந்த மாமா 4 நாள் ஆஃபீஸ் டே நைட் இருப்பாராம், 3 நாள் நைட்டு மட்டும் இங்க வந்துட்டு போயிட்டு இருப்பாராம். அதையும் நீ நம்பிக்கிட்டு இருக்கியேக்கா. இப்பவே நீ உஷாராயிடுறது நல்லதுக்கா. உன்னை சுத்தி ஏதோ ஃப்ராட் வேலை நடக்குது. உன் லைஃபை ஒட்டுமொத்தமாக பறி கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த ஃப்ராட் வேலை என்னன்னு கண்டுபிடிக்கணும்க்கா. என்னக்கா நான் சொன்னதை பத்தி நீ என்ன நினைக்கிற?